எல்லாரும் தெருவுல கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தப்ப அவர் என்ன பண்ணாரு? கிட்டார் வாசிச்சுட்டு இருந்தாரு. எல்லாரும் வந்து லவ் லெட்டர் எழுதிட்டு இருந்தப்ப அவர் என்ன பண்ணாரு? லிரிக்ஸ் எழுதிட்டு இருந்தாரு. எல்லாரும் Facebookல என்ன போட்டோ போடலாம்னு திங்க் பண்ணிட்டு இருந்தப்ப அவர் என்ன பண்ணாரு? என்ன டியூன் போடலான்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எல்லாரும் காலேஜுக்கு வந்து அரியர்ஸை முடிக்க போயிட்டு இருந்தாங்க. ஆனா அவரு ஆடிட்டோரியத்துக்கு போயிட்டு இருந்தாரு. எதுக்கு? அவார்ட்ஸ் வாங்குறதுக்காக.
அங்க பாருங்க மேடம், ஆக்சன் மேடம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க ரெண்டு பேரும்.
சார், அவர் எவ்வளவு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர், எவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு மியூசிக் டைரக்டர். இப்போ அவர் பேர் சொன்னோடனே அரங்க மதுரை கைத்தட்டல் கிடைக்க போகுது.
ஆமாக்கா, எப்பவுமே சொல்லுவாங்க காம்போ ஹிட்டு காம்போவாக இருக்கிறது பயங்கரமான சூப்பர் ஸ்பெஷல்னு. இந்த ஹிட்டு காம்போவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை ஃபர்ஸ்ட் சொல்லணும். அவங்கள
சார் இருங்க சார், அனுப்பாதீங்க சார். நாங்க எங்களோட இன்ட்ரோ கொஞ்சம் பில்டப் பண்ணிட்டு அப்புறம் அனுப்புங்க சார்.
இவங்களுக்காக உங்க ஸ்டைலே சொல்லணும்னா, உனக்கென மட்டும் வாழும் இதயம் எப்படி, உயிருள்ள வரை உங்கள் படைப்புக்கு நாங்கள் அடிமையடி அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட எங்களோட darling bro GV Prakash.
Such a fun loving person. இசை ஜீவி நீங்க, உங்களுடைய குரல் கேட்கறதுக்காக எல்லாரும் காத்திருக்காங்க. Come on.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? செம்ம எனர்ஜி. Dhanush சார் ஃபேன்ஸோ Dhanush சார் மாதிரியே அப்படியே ஃபுல் எனர்ஜியோட மாஸ் பண்றீங்க. அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் என்ன சொல்றது, பொல்லாதவன் 2007 என்னோட மூணாவது படம். அந்த ஆடியோ லான்ச் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் ரொம்ப சின்ன பையனா அப்படியே ஆடியோ லான்ச்சில் இருந்தேன். நிறைய பேர் இருந்தாங்க. இவர் வந்தார். வந்த உடனே என் கிட்ட வந்துட்டு கையை பிடிச்சி கூட்டு போனார். நானும் உன்ன மாதிரி சின்ன பையனாக தான் இருந்தேன், இந்த மாதிரி நானும் அப்படியே ஓரமாக தான் இருந்தேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு அந்த ஆடியோ லான்ச்சில் என்னை வந்து ஸ்டேஜுக்கு கூட்டு போனார். I still remember that. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னி வரைக்கும் இருக்கு. அந்த படம் வந்து அந்த தீபாவளியில வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மெமரி கொடுத்துச்சு. அது இன்னி வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பொல்லாதவனா இருக்கட்டும், அசுரனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மயக்கம் என்னவா இருக்கட்டும், ஆடுகளமா இருக்கட்டும், ரொம்ப ஸ்பெஷல். இப்போ வந்து லாஸ்ட் மந்த் எனக்கு நேஷனல் அவார்ட் கிடைச்சது. அதுவும் இவர் படத்துக்கு தான், வாத்தி படத்துக்கு கிடைச்சது. ஸோ ஏதோ ஒரு ஸ்பெஷல் மேஜிக், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஆனஸ்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லணும். Very straight forward honest person, brutally honest அப்படின்னு சொல்லலாம். Idli Kadai ஒரு ரூட்டடான வில்லேஜ் ஃபிலிம், நம்ம ரூட்ஸில் நம்ம ஒரு இமோஷ்னலான ஒரு ஃபிலிம். ஒரு டைரக்டராக வந்து அவர் எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது. நான் திருச்சிற்றம்பலம் பார்த்தபோது ஃபீல் பண்ண ஒரு ஃபைட் சீன் இருக்கும், அதில் வந்து அவர் ஃபைட் பண்ணவே மாட்டார். நான் கேட்டேன், எப்படி நீங்கள் இதை எழுதுனீங்க அப்படின்னா, ஒரு டைரக்டராக பயங்கர ஆனஸ்டாக எழுதியிருப்பார். ஸோ அவருடைய கிராஃப்ட்டுக்கு வந்து செம ஆனஸ்டான ஒரு டைரக்டர். இட்லி கடையிலையுமே நான் கேட்பேன், மச்சான் அந்த மாதிரி டான்ஸாக ஒரு சாங்கு ஃபேன்ஸ் எதிர்பார்க்க நாங்கள் இப்படி பண்ணலாமா? அதெல்லாம் கிடையாது, இந்த கதைக்கு என்ன தேவையோ அதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பர்டிகுலராக சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு மண் சார்ந்த ஒரு அழகான ஒரு இசை வந்து இந்த படத்தில் அமைஞ்சிருக்கு. கதையோட்டமா, ஒரு உயிரோட்டமா, ஒரு இமோஷ்னலான ஒரு பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்ட். நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய தந்தையவோ இல்லை நம்மளுடைய ஃபேமிலியவோ நினச்சி பார்ப்போம். கண்டிப்பாக அந்த படம் நடக்கும்போது உங்களோட ரிலேட் பண்ணுவீங்க, உங்கள் ஃபாதரை நினச்சி பார்ப்பீங்க. எவ்வளோ நம்ம ஃபேமிலி நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜோட ஒரு emotional beautiful script Idli Kadai. So thanks Dhanush sir for again and again having me in your films. And இதுவும் நமக்கு பொல்லாதவன் மாதிரியும் அசூரன் மாதிரியும் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் நான் நம்புகிறேன். அண்ட் இந்த படம் கம்போசிங் அப்போ ஸ்ரேயஸ் வந்து கூப்பிடுவார், ரீ ரெக்கார்டிங் பண்ணோம் சார் அப்படின்னு. ஓகே, எங்கேயோ சார் ஷூட்டிங்கில் இருக்காங்கன்னொடனே ஃபாரின் கூட்டு போவார் ஸ்ரேயஸ். நம்ம ஜப்பானா அமெரிக்காவா எங்கே கூட்டு போவார் அப்படின்னா தேனியில் வந்து சங்கராபுரம் கூட்டு போயிட்டு அங்கேயே அவங்க கேரவனில் கம்போஸ் பண்ணோம். ஒரு 15 நாள் உட்காந்து ரீ ரெக்கார்டிங் வாசிப்போம். அது மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். இது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி ஒரு டீமு. எல்லா ஆக்டர்ஸுமே செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அருண் விஜய் சாராக இருக்கட்டும், Parthiban சாராக இருக்கட்டும், சத்யராஜ் சார் வந்து ரொம்ப ஸ்டைலாக இருக்கார் இந்த படத்தில். நான் வந்து சொல்லிட்டே இருந்தேன் Dhanush சார் கிட்ட, ஏய் செம்ம ஸ்டைலாக இருக்காரு, செம்ம ஸ்டைலாக இருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு. ஷாலினி என்னோட ஃப்ரெண்டு, அவங்களும் இந்த படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு பயங்கரமான சீன் இருக்கும், சிங்கிள் ஷாட் சீன் வந்து அப்படியே விளாசி இருக்காங்க. So nice Shalini. அப்புறம் nithya menon திருச்சிற்றம்பலம் காம்பினேஷனுக்கு அப்புறம் திருப்பி சேர்ந்துருக்காங்க. ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ரொம்ப ஒரு நல்லா வந்திருக்கு இந்த ஸ்கிரிப்ட். இந்த படத்துடைய பாடல்களும் இன்னும் நிறைய சாங் வரணும். எல்லாம் இந்த போஸ்டர் பார்த்து அந்த டான்ஸ் நம்பர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதுவும் சீக்கிரம் விட்டுருவோம்னு நினைக்கிறேன். நிறைய எல்லாமே வந்து ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். நிறைய நம்பர்ஸ் இருக்குது. எங்கள் டேரக்டர் சார் வந்து ஓகே சொன்னோடனே நாங்கள் எல்லா சாங்ஸையும் வந்து ரிவீல் பண்ணுவோம். Thank you Dawn Pictures, Akash, Shreyas for giving me this opportunity. And I really wish Idli Kadai becomes a blockbuster for all of us. And crew, GK Prasanna, cameraman, Kiran, Jackie sir, Kavya, எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இது எல்லாருக்குமே ஒரு பெரிய பேராகும். அக்டோபர் 1 ஒரு 7 நாள் ஹாலிடே இருக்கு. பெரிய ஒரு கலெக்ஷனை அள்ளி கொடுக்க போகுது. Thanks Red Giant for releasing this film. Thank you.
Thank you darling bro.
Okay, so GV sir உங்ககிட்ட அடுத்து வந்து ஒரு 5 மினிட்ஸ் கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம். Okay, choose the correct answer மாதிரி தான், ரொம்ப சிம்பிளாக இருக்க போகுது. ஃபன் கேள்விகள் தான், எல்லாம் கற்பனையே.
நீங்க முதல்ல இருந்தே வில்லங்கமா தான் எல்லாரையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க.
இல்லை டார்லிங் ப்ரோ, நீங்கள் நம்மால் பாருங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஈவெண்ட் ஒன்று பாருங்க.
சார் எங்களை பார்த்து அப்படி சொல்றீங்களே.
ஆமா, விஜய் இருக்கிறனால கொஞ்சம் ஒரு நம்பிக்கை இருக்கு. கொஞ்சம் மேட்சிங் ஏதாவது தேவைன்னா பண்ணி கொடுங்க விஜய்.
ஓகே, இப்போ என்னன்னா Dhanush சாரோட ஒரு படம் பார்ட் 2 பண்றாங்க அப்படின்னு முடிவு பண்றாங்க. இந்தந்த படங்கள், ஆனா அந்த படத்துக்கு நீங்க தான் ஹீரோ. ஓகே, Dhanush சார் தான் டைரக்டர். இந்த படங்கள்ல எந்த படத்தை நீங்க சூஸ் பண்ணுவீங்க? துள்ளுவதோ இளமை, திருடா திருடி, பொல்லாதவன், அசுரன். இதுல எது நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
அவரு டைரக்ட் பண்ணா
அவர் டைரக்ட் பண்ணுவாரு. இப்போ அதே ரோல் நீங்க பார்ட் 2ல நடிக்கிறீங்க. ஓகேவா?
நம்ம யங்கா ஒன்று சூஸ் பண்ணுவோம், துள்ளுவதில்லை 2 பண்ணுவோம்.
ஓஹோ,
ஆக்சுவலி ராயன்ல வந்து என்னை வந்து அந்த பிரதர் கேரக்டர் பண்ண சொன்னாரு. உண்மையாவே அதுல வந்து ஒரு பிட்ரேயல் இருந்ததுனால நான் பண்ணல. சரி, அந்த பிட்ரேயல் வந்து நம்ம அப்படி ஒரு விஷயம் கூட என் நண்பனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அதை நான் பண்ண மாட்டேன்.
ஆஹா,
அந்த 4 பேர் லிஸ்ட்ல நான் என்னைக்குமே இருக்க மாட்டேன்.
சரி சார்.
இப்போ வந்து துள்ளுவதோ இளமை படம் பண்றோம், பார்ட் 2 நீங்க தான் ஹீரோ, சார் தான் டைரக்டர். இப்போ இதுல எந்த ஹீரோயினை நீங்க சூஸ் பண்ணுவீங்க? ஆப்ஷன்ஸ் இதோ: Ana de Armas, Sydney Sweeney, Zendaya, Nithya Menen, Shalini Pandey. இதுல யாரை சூஸ் பண்ணுவீங்க? கற்பனை கேள்வியே.
அது சிங்கிள் ஹீரோயின் படமா இருக்கும்னு யார் சொன்னது? மேபி அதை நாங்க எல்லாரையுமே காஸ்ட் பண்ணுவோம். என்ன மச்சான்?
இப்போ துள்ளுவது இளமையில ஒரு ஹீரோயின் தானே இருப்பாங்க அப்படின்றதுக்காக ஒரு கற்பனையில
சார், பார்ட் 2ல ஒரு ஹீரோயின் தான்.
பார்ட் 2ன்ற போது ஏன் ஒரு ஹீரோயினை நம்ம ஒர்க் பண்ணோம்?
மாத்தலாம்.
நாங்க ஒரு ஹீரோயின் தான் சார் தருவோம், கட்டுப்படி ஆகாது கம்பெனிக்கு, ஒரு ஹீரோயின் தான்.
நமக்கு ஆனா டி ஆர்மாஸ் ஓகே தான். Thank you, thank you.
Thank you so much, GV, an absolute genius. Let's give a big round of applause for GV Prakash.